நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி. நீங்கள் ஏற்கனவே செட்டிநாடு டிவியை சப்ஸ்கிரைப் செய்திருந்தால் அதற்கு பதிலாக இப்பொழுது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். செட்டிநாடு டிவியில் இடம்பெற்ற அத்தனை நிகழ்ச்சிகளும் இனி நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவியில் இடம்பெறும். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்குவோர் சிவம் திருநீரு சொக்கநாதபுரம். சிவம் திருநீரு அணிவீர். தொடர்பு கொள்ள ஏழு மூன்று மூன்று எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது மூன்று ஆறு ஒன்பது. Smart diamonds, T Nagar, Chennai. தொடர்பு கொள்ள nine triple four zero double one seven four eight. Arputha snacks, Karaikudi. தொடர்பு கொள்ள ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஐந்து மூன்று ஆறு எட்டு மூன்று ஒன்பது.
செட்டிநாடு டிவி என்ற பெயரை நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி என தற்போது பெயர் மாற்றியுள்ளார்கள். நகரத்தார் டிவியை நடத்தி வரும் திரு முத்துராம அண்ணன், சிவசுப்பிரமணியன் அண்ணன் இருவரும் இங்கு வந்துள்ளார்கள். அவர்கள் போன வருடம் எங்கள் வீட்டில் குழந்தைகளுக்காக நடத்திய ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் கிளாஸை எடுத்து யூடியூப் சேனலில் போட்டார்கள். இன்று நமது சங்கத்து பிள்ளையார் நிகழ்ச்சியை எடுப்பதற்காக இங்கு வந்துள்ளார்கள். அவர்களையும் சங்கத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றேன். நம் சங்கத்தின் செயற்திறன் மிக்க செயலாளரும் பொறுப்புணர்வோடு பொருளாளரும் பொருளாளரும் ஆண்டறிக்கை, நிதிநிலை அறிக்கைகளையும் வாசிப்பார்கள். பொதுக்குழு கூட்டம், பிள்ளையார் நோன்பு இரண்டிலும் கலந்து கொண்டு சிறப்பிக்க வந்த அனைவரையும் மீண்டும் வருக வருக என மகிழ்வுடன் வரவேற்று அமர்கின்றேன். நன்றி.
Secretary report from the auditor to the members, Valayapatti Nagarathar Sangam, Chennai. During the year under review thirty-one three two thousand twenty, the following is a list of activities done during the year. Anniversary function and A G M for the year ending thirty-one three two thousand nineteen. The anniversary function A G M for the year ending thirty-one three two thousand nineteen of our Sangam was held at Sri Alamelu Manga Kalyana Mandapam, T Nagar, Chennai. Food was distributed to two hundred people and education assistance was given to two students from the Sangam. Our President, Missus Malliya Tyagarajan, presided over, and the occasion had seen active participation from our members. On thirty-one twelve two thousand nineteen, an extensive Annadanam event was planned and conducted by our Sangam at Guru Balaji Kalyana Mandapam, T Nagar, Chennai. Food was distributed to around three hundred people.
Sports activities was also conducted and the winners were distributed prizes. Our president, Missus Mallika Tyagarajan, presided over, and the occasion had seen active participation from our members. We thank the members and executive committee members who had actively participated and contributed in large numbers and had devoted their time and energy to make the activities of the Sangam a grand success. We look forward to the same vigor and energy in all our future activities from the members and the executive committee members. Thank you.
அருமை மிக்க இருபத்தேழாவது செயற்குழு கூட்டத்திற்கு தலைவர் உள்ளிட்ட அனைத்து உறுப்பினர் பெருமக்களுக்கும் மற்றும் ஏனையோருக்கும் முதலில் என் இதயம் கலந்த மாலை வணக்கங்கள். சென்ற வருடம் டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று ஐம்பது பேர்களுடன் ஒரு நாள் ஆன்மீக சுற்றுலாவாக சிங்கப்பெருமாள் கோவில், அனுமந்தபுரம், அகோர வீரபத்ரர், திருவடிசூலம், கோவிந்தராஜ பெருமாள், நூத்தி எட்டு திவ்ய தேச பெருமாள், திருப்போரூர் முருகன் ஆகியவற்றை கண்டு களித்து உண்டு மகிழ்ந்து ஒருவருக்கொருவர் கலந்துரையாடி மகிழ்வோடு சென்று வந்தோம். நமது பொருளாளர் ஏகம்மை திருப்பதியின் புதல்வி டாக்டர் வள்ளி சுப்பிரமணியம் பதிமூணு நாட்கள் யோகா கற்றுத்தந்தார்கள். ஒவ்வொரு நாளும் காலை ஏழு முப்பது மணிக்கு வகுப்பு ஆரம்பிக்கும் போது ஒரு படமும் அதற்கு ஒரு கதையுடன் ஆரம்பமாகும். மிகவும் பொறுமையாகவும் எல்லோருக்கும் எளிதில் புரியும்படியும் தெளிவாகவும் கற்றுத்தந்தார்கள். இவை அனைத்தையும் ஏற்பாடு செய்ததற்கும் எடுத்த காரியத்தை செவ்வனே செய்து முடிக்கும் நம் சங்க தலைவர் திருமதி மல்லிகா தியாகராஜனுக்கும் அவர்களது மகன் மெய்யப்பன் வேலைகளுக்கு இடையில் இதுக்கென நேரத்தை ஒதுக்கி சிரமம் பாராது ஒவ்வொரு நிகழ்வையும் சிறப்பாக தடங்கலின்றி நடத்தி கொடுத்ததற்கும் நம் சங்கம் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆண்டறிக்கை balance sheet as on thirty one three two thousand twenty. Capital fund ரெண்டா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஆறு. அன்னதானம் அண்ட் எஜுகேஷன் ஃபண்ட் பதினேழு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பத்து ஐம்பத்தொம்போது. Audit fees and fees pay filing fees பத்தொம்போதாயிரத்தி முந்நூறு. சொசைட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபைலிங் சார்ஜஸ் ஆயிரம் ரூபா. கேஷ் இன் ஹேண்ட் முந்நூற்றி ஏழு. City Union Bank S B account இருப்பு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரத்தி நூற்றி பதினொன்று. டெபாசிட்ஸ் வந்து டோட்டல் டெபாசிட்ஸ் பதினேழு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு. எஃப்டி இன்ட்ரெஸ்ட் ரிசீவபிள் பதினோராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு. டிடிஎஸ் டேக்ஸஸ் ரிசீவபிள் பத்தாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு. மொத்தம் பத்தொ பத்தொம்போது லட்சத்தி எண்பத்தி மூவாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு.
Vote of thanks by Missus Meenakshi Valliappan.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நமது வலையபட்டி நகரத்தார் சங்கத்தின் இருபத்தி ஏழாவது பொதுக்குழு கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்த சங்க உறுப்பினர்களுக்கும் அவர்தம் குடும்பத்தினருக்கும் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது தற்போது கொரோனா காலகட்டத்திலும் கட்டுப்பாடுகளுடன் நடக்கும் இவ்வருட பிள்ளையார் நோன்பிற்கும் ஒத்துழைத்து கலந்து கொண்ட நம்ம அயலூர் நகரத்தார்களுக்கும் நம்ம சங்க உறுப்பினர்கள் குடும்பத்தாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நமது நகரத்தார்களின் மிக முக்கியமான ஒரு விழாவானது
பிள்ளையார் நோன்பு வலையபட்டி நகரத்தார் சங்கமானது இங்கு சென்னையில் இந்த பிள்ளையார் நோன்பு விழாவை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த நகரத்தார் சங்கத்தின் தலைவர் மல்லிகா ஆட்சி இப்பொழுது நம்மிடம் இருக்கிறார். இந்த விழாவானது எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி நம்முடைய நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி நேயர்களுடன் உங்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள்.
வலையபட்டி நகரத்தார் சங்கத்தை வந்து மகளிர் வந்து எடுத்து இது ரெண்டாவது வருஷம். அந்த நாங்கள் வந்து இப்போ பிள்ளையார் நோம்பை வந்து கவர்மெண்ட் நாம்ஸ் படி சோஷியல் டிஸ்டன்ஸ் ஃபாலோ பண்ணி மாஸ்க்கு போட்டு ஐம்பது ஐம்பது பேராக வரவழைச்சி அவங்களுக்கு வந்து இலைய எடுத்து கொடுத்துட்டு பின்னால் வந்து பேக்கெட்டு சாப்பாடு கொடுத்து அவங்கள வரிசையாக அனுப்பிடுறோம். ஆனால் நாங்கள் அது பிள்ளையார் நோன்பு வந்து நம்ம நகரத்தார் கட்டாயம் கொண்டாடணும். அதனால் நாங்கள் அதை தவிர்க்க முடியாமல் கவர்மெண்ட் நாம்ஸை ஃபாலோ பண்ணி கொண்டாடுறோன்னு சொல்லிக்கிறோம். வருஷம் வருஷம் முந்நூறு முந்நூற்றம்பது பேர் எங்கள் வலையபட்டி சங்கத்துலேருந்து மட்டும் வருவாங்க. ஆனால் இந்த வருஷம் வந்து வலையபட்டி சங்கத்தோடு சேர்ந்து அயலூர் நகரத்தார் வந்து நிறைய பேர் கொண்டாடலை, அதனால் நாங்கள்லாம் வரோன்னு சொல்லி கேட்டாங்க. அதனால் நாங்கள் பிள்ளையார் நோன்பை கண்டு வேண்டான்னு சொல்லாமல் சரின்னு சொல்லியிருக்கோம். அவங்க ஒரு நூறு பேர் வர்றதா எங்கள்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆனால் எத்தனை பேர் வருவாங்கன்னு எங்களுக்கு தெரியல. நாங்கள் வந்து ஒரு நானூறு பேருக்கு டிஃபன் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம், இலையும் டிஃபனும்.
இந்த கொரோனா காலத்திலும் இப்படியெல்லாம் இருந்து கொண்டிருந்தால் கூட நம்முடைய பழைய பண்பாட்டையும் நம்முடைய விநாயகர் வழிபாட்டையும் மிகவும் அழகாக செய்து கொண்டிருக்கக்கூடிய வலையபட்டி நகரத்தார் சங்கம் நிர்வாகிகளுக்கும் வலையபட்டி நகரத்தார்களுக்கும் நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சியின் சார்பாக வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நன்றி, வணக்கம்.
அற்புத கீர்த்தி வேண்டில் ஆனந்த வாழ்க்கை வேண்டில் நற்பொருள் குவிதல் வேண்டில் நலமெல்லாம் பெருக வேண்டின் ஸ்ரீ பிள்ளையார் பட்டிவாழ் கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரி பொய்யில்லை கண்ட உண்மை, இது பொய்யில்லை கண்ட உண்மை. வேளமுகத்து விநாயகனே சரணம், வெற்றி முகத்து விநாயகனே சரணம், சக்தி முகத்து விநாயகனே சரணம், கன்னி மூல மகா கணபதி பகவானே சரணம் சரணம். வாவா கஜமுகனே வா, வரமருள வாவா கஜமுகனே வா, வாவா கஜமுகனே வா,
வரமருள
வாவா கஜமுகனே வா. ஒற்றை கொம்பொடித்து சுவாமியே ஓமெனும் பிரணவம் தந்தாய், வற்றாத நதியாய் சுவாமியே வந்தமை ஆதரிப்பாய்.
வா வா கஜமுகனே வா, வரமருள வா வா கஜமுகனே வா.
சக்தியின் மகனானாய் சுவாமியே சண்முகன் அண்ணனானாய், சிவனுக்கு மகனானாய் எங்கள் சிறப்புக்கு நீயானாய்.
வா வா கஜமுகனே வா, வரமருள வா வா கஜமுகனே வா.
ஆத்தங்கரையினிலும் சுவாமியே அரசமரத்தினிலும் ஊரணி கரையினிலும் இருந்து ஊழ்வினை தீர்ப்பவனே.
வா வா கஜமுகனே வா, வரமருள வா வா கஜமுகனே வா.
பேழை வயிற்றோனே சுவாமியே பெருச்சாளி வாகனனே, மூலப்பரம்பொருளே சுவாமியே முஷிக வாகனனே.
வா வா கஜமுகனே வா, வரமருள வா வா கஜமுகனே வா.
அப்பமும் பொறிகடலை அதனோடு அவளும் படைத்து வைத்தேன், ஒப்பில்ல மோதகமும் சுவாமியே உமக்கே எடுத்து வைத்தேன்.
வா வா கஜமுகனே வா, வரமருள வா வா கஜமுகனே வா.
ஆனந்தம் ஆனந்தம் சுவாமியே ஆனந்தம் ஆனந்தம், ஆதரிப்பாய் சுவாமி எங்களை நீ ஆதரிப்பாய் சுவாமி.
வா வா கஜமுகனே வா, வரமருள வா வா கஜமுகனே வா. வா வா கஜமுகனே வா, வரமருள வா வா கஜமுகனே வா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து வாரீர், பொய்யில்லை கண்ட உண்மை. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும்.
அடுத்து சிவன் பாடல். ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயா. வில்லெடுக்கும் வேடனார் வெளியெடுத்து பூசினார், சொல்லெடுக்கி பித்தனார் சுந்தரனாரேசினார். சொல்லி நீக்கும் தமிழினால் துதித்து உன்னை பாடுவேன், கல்வி செல்வம் யான் பெற கணிந்துவான் நடேசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயா. வில்வயந்திரம் கிள்ளியே வீசி வைத்த வானரம் வேந்தனாகும் மன்னமே விதியமைத்த ஈசனே. சொல்லி நீக்கும் பாடல்கள் சூட்டினேனின் பாதமே, சூழ்வதெல்லாம் நன்மையாய் சொல்லிவான் நடேசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயா. விண்ணிருக்கும் தேவர்கள் வேதனை தவிர்க்கவே கண் திறந்து மூடினாய் கந்தவேலன் தோன்றவே.